அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை துல்கஅதா பிறை இருபத்தி மூன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து, முப்பத்தி ஒன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: நீண்ட ஆயுள் ஒரு பாக்கியமாகும். தலைப்பு: நீண்ட ஆயுள் ஒரு பாக்கியமாகும். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையோனுமாக இருக்கிறான். உடல் ஆரோக்கியத்தை பேணும் முயற்சிகளில் ஈடுபடுமாறு அவன்தான் நம்மை ஆர்வமூட்டுகிறான். உடற்கட்டமைப்பை நன்கு பாதுகாப்பதையும் நோய்களுக்கு தகுந்த முறையில் சிகிச்சை அளிப்பதையும் ஒரு மனிதன் நீண்ட ஆயுளுக்கான காரணியாக அவன்தான் வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வே என்று வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். இறையச்சத்தின் மூலமே உள்ளங்கள் மிகவும் நிம்மதியாக இருக்கும். மேலும் உங்களுடைய ஆளுமை தூய்மையடையும். உங்களுடைய இறைவனை சந்திக்கும் அந்த நாளுக்காக உங்களை தயார்படுத்தும். பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மெய்யாகவே அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் மறுமை எனும் நாளைய தினத்திற்காக தான் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை கவனித்துக் கொள்ளட்டும். நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவன் ஆவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, ஒரு மனிதனின் ஆயுட்காலம் என்பது அவனுடைய மிகப்பெரிய மூலதனமாகும்.
அளவற்ற அருளாளன் ஒரு மனிதனுக்கு வழங்கிய மாபெரும் பாக்கியமாகும். அல்லாஹு தஆலா தனது வேதத்தில் இந்த ஆயுட்காலத்தின் மீது சத்தியமிட்டு பேசுகிறான். இத்தகைய ஆயுட்காலம் முடிவதற்கு முன்னரே அதை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஆயுட்காலம் என்பதற்கு அரபியில் உமர் என்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. உமர் என்கிற சொல் கட்டமைப்பு என்கிற பொருளையும் தருகிறது. உமர் என்கிற அரபி சொல் கட்டமைப்பு என்கிற பொருளையும் தருகிறது. ஏனெனில் நீண்ட ஆயுட்காலத்திற்கு தேவையான உடலை அது கட்டமைத்து தருகிறது என்று பொருள் கொள்ள முடியும். மேலும் தமது நீண்ட ஆயுள் காலத்தின் மூலமே இப்பூமியை நன்கு கட்டமைத்து அதில் சுபிட்சமாக வாழ வழி செய்கிறது. இது குறித்து அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஹுவ அன்ஷஅகும் மினல் அர்லி வஸ்தஅமரக்கும் ஃபீஹா. அவனே உங்களை பூமியிலிருந்து படைத்தான், அதிலேயே அவன் உங்களை வசிக்கவும் செய்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நீடித்த ஆயுள் மூலம் ஒரு மனிதன் சுபிட்சமான வாழ்வையும் வசதியான கட்டமைப்பையும் உருவாக்கி கொள்ள முடியும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன மினஸ் ஸஆததி அன் யதூல உம்ருல் அப்த். சுபிட்சமான தன்மை என்பது ஓர் அடியானின் ஆயுள் நீடித்திருப்பதாகும். சுபிட்சமான தன்மை என்பது ஓர் அடியானின் ஆயுள் நீடித்திருப்பதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வ இன்னஹு லா யஸீதுல் முஃமின உம்ருஹு இல்லா கைரா. உங்களில் யாரும் மரணத்தை விரும்ப வேண்டாம். மரணம் வருவதற்கு முன்பே அதை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். மரணம் வருவதற்கு முன்னரே அதனை வேண்டி பிரார்த்திக்க வேண்டாம். ஏனெனில் உங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அவரது நற்செயல் நின்று விடுகிறது. இறை நம்பிக்கையாளருக்கு அவரது ஆயுள் நன்மையையே அதிகமாக்கும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நன்கு சிந்தனை செய்து பாருங்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது நீடித்த ஆயுள் காலத்தை பொறுப்பு மிக்கதாக நமக்கு உணர்த்துகிறார்கள். அதிகமான நன்மைகளை சேர்ப்பதற்கும் சுபிட்சமான வாழ்வை தக்க வைப்பதற்குமான காரணியாக இந்த ஆயுட்காலத்தை கருதுகிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தமது மகனுக்காக துஆ செய்யும்படி கேட்டுக்கொண்டார்கள்.
இந்த சஹாபி குறிப்பிடத்தக்க சிறப்பு வாய்ந்த சஹாப சஹாபிகளில் ஒருவர். இந்த சஹாபி குறிப்பிடத்தக்க சிறப்பு வாய்ந்த சஹாபிகளில் ஒருவர். எனவே இந்த சஹாபிக்கு பின்வருமாறு மிக அதிகமான துவாக்களை செய்தார்கள். அவற்றில் நீண்ட ஆயுளுக்காகவும் துவா செய்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பின்வருமாறு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ அத்தில் ஹயாத்தஹு வக்ஃபிர் லஹு. யா அல்லாஹ், இவருடைய பொருளாதாரத்தையும் இவருடைய குல குழந்தை செல்வங்களையும் நீ அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், இவருடைய பொருளாதாரத்தையும் இவருடைய குழந்தை செல்வங்களையும் நீ அதிகப்படுத்துவாயாக. மேலும் இவருக்கு நீடித்த ஆயுளையும் தருவாயாக. மேலும் இவரை நீ மன்னித்து விடுவாயாக என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்துள்ளார்கள். தனது ஆயுட்காலத்தில் இரட்சகனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடந்து ஒரு மனிதன் தனது வாழ்வை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மிக அதிகமான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். வாழ்வில் வாழ்வின் உன்னத இலக்குகளை நோக்கி பயணிக்க வேண்டும். தமது தேசத்தின் வளர்ச்சிக்காகவும் உழைக்க வேண்டும். நல்லதொரு நாகரீகத்தை கட்டமைக்க உறுதுணையாக இருக்க வேண்டும். தமது அனுபவத்தாலும் பங்களிப்பினாலும் மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் தமது வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். சஹாபி அபூ பக்ரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், ஐயுன் நாசி கைர்? கால மன் தால உமருஹு வ ஹஸுன அமலுஹு. அல்லாஹுவின் தூதரே, மனிதர்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் யார் என்று கேட்டார். அல்லாஹுவின் தூதரே, மனிதர்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் யார் என்று கேட்டார். அதற்கு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாருடைய ஆயுட்காலம் மிக நீண்டதாக அமைந்து அவருடைய செயல்பாடுகளும் மிக அழகானதாக இருக்கிறதோ அவர்தான் மனிதர்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள். மறுபடியும் அந்த மனிதர், மனிதர்களிலேயே மிகவும் மோசமானவர் யார், மனிதர்களிலேயே மிகவும் மோசமானவர் யார் என்று மறுபடியும் கேட்டார். அதற்கு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாருடைய ஆயுட்காலம் மிக நீண்டதாக இருந்து யாருடைய ஆயுட்காலம் மிக நீண்டதாக இருந்து அவருடைய செயல்பாடுகள் மிகவும் மோசமானதாக இருக்கிறதோ அவர்தான் மனிதர்களிலேயே மிகவும் மோசமானவர் என்று கூறினார்கள். நீடித்த ஆயுளின் முக்கியத்துவத்தை உணர்ந்த இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது துவாக்களில் ஆரோக்கியமான வாழ்வை தருமாறு தமது இறைவனிடம் மன்றாடி துவா செய்து வந்துள்ளார்கள். தனது துவாக்களில் பின்வருமாறு மிக அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம மத்தியானா அல்லாஹும்ம மத்தியானா பி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ குவ்வத்தினா மா அஹ்யைதனா வஜ்அல் அல்ஹுல் வாரிஸ மின்னா. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தந்த வாழ்க்கையில் எங்கள் செவித்திறனையும் எங்கள் பார்வையையும் எங்கள் உடல் ஆற்றலையும் எவ்வித சிக்கலும் இல்லாமல் இன்பகரமானதாக ஆக்கி வைப்பாயாக. இதனை எங்களுக்கு நீ தொடர்ந்து நீடிக்கச் செய்வாயாக என்று துஆ செய்து வந்துள்ளார்கள். யா அல்லாஹ், எங்கள் ஆயுட்காலத்தில் நீ நற்பாக்கியம் செய்வாயாக. பரிபூரணமான உடல் ஆரோக்கியத்தை தந்து எங்களை நீ சுபிட்சமாக வைப்பாயாக. எங்கள் தேசத்திற்கு எங்கள் தேசத்திற்கு நம்பிக்கைக்குரியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள்வாயாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தனது நீடித்த ஆயுளை தக்க வைப்பதற்கு செய்ய வேண்டிய அவசியமான பொறுப்பு என்னவென்றால், அவர் தனது உடல் ஆரோக்கியத்தை நன்கு பாதுகாக்க வேண்டும். நோய் நொடியற்ற தமது வாழ்வில் அதீத அக்கறை செலுத்த வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது துஆவில் இதனை மிக அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹுல் அஃப்வ வல் ஆஃபியா ஸல்லல்லாஹுல் அஃப்வ வல் ஆஃபியா ஃபஇன்ன அஹதல் ஃபஇன்ன அஹதன் லம் யுஅத பஅதல் யகீன் கைரம் மினல் ஆஃபியா. நீங்கள் அல்லாஹுவிடம் மன்னிப்பையும் பரிபூரணமான உடல் ஆரோக்கியத்தையும் கேளுங்கள். நீங்கள் அல்லாஹுவிடம் மன்னிப்பையும் பரிபூரணமான உடல் ஆரோக்கியத்தையும் கேளுங்கள். ஏனெனில் இறை நம்பிக்கையில் மன உறுதியை பெற்றிருக்கும் பாக்கியத்திற்கு அடுத்ததாக ஒருவனுக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியம் அவனுடைய உடல் ஆரோக்கியமாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு மனிதனின் பொறுப்பாகும். நாளை மறுமையில் மன்னவனாகிய இறைவன் முன்னிலையில் இத்தகைய பாக்கியத்தை பற்றித்தான் ஒரு மனிதன் விசாரிக்கப்படுகிறான். அலம் நுஸஹ் இலக ஜிஸ்மக வ நுர்வீக மினல் மாஇல் பாரித். நாளை மறுமையில் ஓர் அடியானுக்கு தரப்பட்ட பாக்கியத்தை பற்றி முதன் முதலில் இவ்வாறே அவன் விசாரிக்கப்படுகிறான். உமக்காக உனது உடலை மிக ஆரோக்கியமாக நாம் வைத்திருக்கவில்லையா? உமக்காக உனது உடலை மிக ஆரோக்கியமாக நாம் வைத்திருக்கவில்லையா? மேலும் உனக்கு மிகவும் குளிர்ந்த நீரை தரவில்லையா என்று கேட்கப்படும் என்று இம் என்று இம்மனிதனிடம் கேட்கப்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உடல் ஆரோக்கியத்தை நன்கு தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இதே நிலையில் நீடித்திருப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் பழக்கங்களை விட்டொழியுங்கள். உடலுக்கு கேடு விளைவிக்கும் மோசமான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகளை நாடிச் செல்லுங்கள். உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒன்றையும் கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். சாப்பிடுவதாக இருந்தாலும் குடிப்பதாக இருந்தாலும் அளவோடு நடந்து கொள்ளுங்கள். தேவையான அளவிற்கு தினசரி உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். நடைப்பயிற்சியை வளமையாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உடலுக்குள் தென்படும் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் உடலுக்குள் தென்படும் சின்ன சின்ன மாற்றங்கள் மற்றும் அபாய அறிகுறியை முற்றிலும் புறக்கணித்து விடாதீர்கள். மருத்துவரை அணுகி தேவையான ஆலோசனைகளை பெறுங்கள். அவ்வப்போது வளமையான மருத்துவ பரிசோதனையும் செய்து கொள்ளுங்கள். ஆரம்ப நிலையிலேயே நோய்களை கண்டறிந்தால் தகுந்த முறையில் சிகிச்சை பெற்று மீண்டு விடலாம். எனினும் நாள்பட்ட நோய்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கும் அதனை தொடர்ந்து கண்காணித்து நிவாரணம் பெறுவதற்கும் முன்வாருங்கள். இதன் மூலம் நமது வாழ்வும் மேம்படும், மற்றவர்களுக்கும் நோய் தொற்று ஏற்படாமல் தற்காத்துக் கொள்ள முடியும். எந்த நோயையும் ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அதற்கு தகுந்த முறையில் சிகிச்சை பெறுவதன் மூலம் நாமும் நலம் பெறுவதோடு சமூகத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் முன்னுதாரணமாக திகழ முடியும். சமூகத்தின் சுகாதாரத்திலும் நாம் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய இரத்த வழி உறவினர்களோடு இணக்கமாக இருங்கள். உயர் உயரிய நற்பண்புகளையும் குணாதிசயங்களையும் கொண்டிருங்கள். கொடுக்கல் வாங்கலில் மிக அழகான முறையில் நடந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை போன்று உங்கள் மன ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். அடிக்கடி கோபம் கொள்வது, அதிகமான கவலை, எப்போதும் சோகமாக இருப்பது, எதன் மீதும் எரிச்சல் கொள்வது, எதன் மீதும் பற்றில்லாமல் இருப்பது, எல்லா சூழலிலும் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டிருப்பது உள்ளிட்டவைகள் எல்லாம் மனநிலையில் ஏற்பட்டிருக்கும் பாடி பாதிப்புகளாகும். இவையெல்லாம் மனநிலையில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளாகும். தகுந்த மருத்துவரை அணுகி இதற்கான காரண காரியங்களை கண்டறிந்து இதிலிருந்து நாம் மீண்டு வர முயற்சி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். காரணம், இத்தகைய மன நோய்களே பின்னாளில் உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தி பல்வேறு நோய்களை உருவாக்குகிறது. எனவேதான் இத்தகைய மன ரீதியான பாதிப்பிலிருந்து எல்லாம் வல்ல இறைவனிடம் நமது இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் பின்வருமாறு மிக அதிகமாக துஆ செய்து வந்துள்ளார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் ஜுப்னி வல் புக்ல் வ லலஇ தைனி வ கலபத்திர் ரிஜால். இதன் பொருள், இறைவா, கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாகும்.
என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து வந்துள்ளார்கள். யா அல்லாஹ், இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடப்பதற்கு எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் இரட்சத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித் மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.